கேரளாவில் இப்படி ஒரு சம்பவமா? இந்த ஒரு சம்பவத்தால் கேரளாவே நடுங்கி போயிருக்குன்னு சொல்லலாம். பல கொடுமைகளும் துன்பங்களையும் சந்தித்த அந்த ஒரு நபர். இதை கேட்ட அனைவருக்குமே நெஞ்சையே உலுக்கி போட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சு? வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் அது ஜனவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஒரு பள்ளி மாணவி டெய்லியும் பேருந்தில் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பஸ்ஸில் ஒர்க் பண்ணுற கண்டக்டருக்கும் அவங்களுக்கும் சின்னதாக பழக்கம் ஏற்படுது. அந்த ஒரு பழக்கத்தால் நேர்ந்த மிக கொடூரமான சம்பவம். ரெண்டு பேருக்கும் பழக்கமாகி கொஞ்ச நாள் போயிட்டுருக்கு. அந்த கண்டக்டர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் ஆசையோட உச்சத்துக்கு போன அவன் அந்த பெண்ணை ஆசை வார்த்தைகள் காட்டி கடத்திட்டு போய் ரேப் பண்ணி ஒரு வீட்டில் அந்த பெண்ணை சித்திரவதை செஞ்சு அடைச்சி வச்சிருக்கான். அதுக்கப்புறம் அந்த பெண் அவனோட நண்பர்களான வேற ஒரு ரெண்டு பேர்கிட்ட என்ன பண்ணுறான்னா, இங்கே இருந்தால் ஆபத்தாயிரும், இதை நீங்கள் சேஃபாக வச்சுருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சிறுமியை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடுறான். அதில் அவனோட ஃப்ரெண்டான ஒரு பெண் லாயரும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. அது என்னன்னா, இந்த பொண்ணை சும்மா வச்சுருந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாநிலத்தில் இருந்த மிகப்பெரிய பணக்கார பட்டியலில் இருக்கவங்க கிட்ட பேரம் பேசுகிறாங்க. பேரம் பேசி கிட்டத்தட்ட ஒரு விற்பனை பொருளாக செஞ்சுருக்காங்க அந்த ரெண்டு பேர். இப்படி அந்த பிரபலங்களோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக இந்த பெண்ணை யூஸ் பண்ணிக்கிறாங்க. சில நாட்கள் இப்படியே போகுது. பிறகு ஒரு நாள் ரொம்பவும் உடல்நிலை மோசமாகி அந்த பெண் நடக்கக்கூட முடியாத அளவுக்கு சத்து இல்லாமல் ரொம்பவும் பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்காங்க. இதை பார்த்த அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு மேலேயும் இந்த பொண்ணை நம்ம வச்சுருந்தா நமக்கு ரொம்ப டேஞ்சர்னு அந்த பொண்ணை சரி இதோட போதும் அப்படின்னு அனுப்பி வச்சிடலான்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக அந்த பெண்ணை ரொம்பவும் பயமுறுத்தி, இதை நீ வெளியில் சொன்னேன்னா உன் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு மிரட்டி அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பி வைக்கும்போது அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பணமும் கொடுத்து அனுப்புகிறாங்க. இதில் ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பொண்ணை காணான்னு சொல்லி ஏற்கனவே இந்த பொண்ணோட பெற்றோர் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு பிறகு மீண்டும் அந்த பெண்ணை பத்திரமா மீட்டுறாங்க. அப்படி அந்த பொண்ணை மீட்டி அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டு போயிட்டு சிகிச்சை கொடுத்து சரி பண்ணுறாங்க. பிறகு அந்த பொண்ணுக்கிட்ட பொறுமையாக கேட்கும்போது ஃபஸ்ட்டு சொல்ல தயங்கிய அந்த பெண் எப்படி இதை பெற்றோர்கிட்ட சொல்கிறதுன்னு ரொம்பவும் பயந்து அச்சத்தோட விளிம்பில் இருந்திருக்காங்க. பிறகு பெற்றோர்கள் அந்த பெண் சொல்ல மறுத்ததை புரிஞ்சுக்கிட்டு இந்த கேஸை கேரள போலீஸ் ஸ்டேஷன் தலைமை ஆய்வாளர் என்ன பண்ணுறாருன்னா, தீவிரமாக விசாரித்து இதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பிடிக்கணும்னு ஒரு பிளான் போடுறாரு. அதன் அதுக்கப்புறம் அங்கே இருக்க அக்கம் பக்கத்தினருக்கு எப்படியோ இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருது. அவங்க பெரும் போராட்டத்தை நடத்தலாம்னு முடிவு பண்ணி ஒரு வழியாக இந்த கேஸ் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த கேஸ் மாநில அளவில் பெருமளவு பேசப்பட்டு வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டீம் செட் பண்ணி இவங்க யார் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டுறாங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக வேட்டையில் இறங்கின அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கிடைச்ச பரிசுன்னே சொல்லலாம் இதை. டிசம்பர் ஆறு ரெண்டாயிரம் விசாரணை பண்ணி தேடுனதில் நடத்துனரான, அதாவது அந்த பஸ் கண்டக்டர் ராஜு, அப்புறம் ரெண்டாவது குற்றவாளியாக உஷா அப்படிங்கிற பெண் லாயரும் பிடிபடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் அந்த ஸ்டேட் போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்க உயர்நீதிமன்றத்தில் ஆஜர் பண்ணுறாங்க. ரொம்பவும் பரபரப்பாக போயிட்டு இருந்த இந்த கேஸில் முதல் இரண்டு குற்றவாளிகளாக இவங்க ரெண்டு பேரும் மாட்டியிருக்காங்க. அதற்காக இவங்களுக்கு பதிமூன்று வருடங்கள் கடுங்காவல் தண்டனையும் அபராதமும் போடுறாங்க. அதற்கப்புறம் இன்னும் சில குற்றங்களுக்காக மேலும் நான்கு ஆண்டுகள் தண்டனை வழங்கப்படுது. இந்த ஒரு வழக்கு கிட்டத்தட்ட பதிமூன்று வருடங்களாக நடந்துட்டு வந்திருக்கு. அதாவது கரெக்டான ஒரு எவிடன்ஸ் இல்லாததால் இந்த கேஸ் மறுபடியும் மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கு. இதில் கடைசியாக இதில் ரொம்பவும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த ஒரு சிறுமியை கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. சுமார் முப்பத்தி அஞ்சு பேருக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை வியாபாரம் பண்ணியிருக்காங்க. இதை விட ரொம்ப கொடுமையும் பாவமும் இது வரைக்கும் யாருக்குமே நடந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். முப்பத்தி ஐந்து பேர் அந்த பொண்ணுக்கு எவ்வளோ வலி வலிச்சிருக்கும், எவ்வளோ கஷ்டங்கள் அந்த பொண்ணு பார்த்துருப்பாங்க. நினைச்சாலே நெஞ்சையே தூக்கி போடுதுன்னு சொல்லலாம். கடைசியாக ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு உச்ச நீதிமன்றத்துக்கு மறுபடியும் அப்பீல் பண்ணுறாங்க அந்த ஸ்டேட் கவர்மெண்ட். ஆனால் அதையும் ரத்து செஞ்சு திரும்பவும் மறு ஆய்வு செய்வதற்கு உத்தரவு போடுறாங்க உச்சநீதிமன்றம். இந்த முறை அந்த பெண் ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறாங்க. அந்த கடிதத்தில் என்ன இருந்தது அப்படின்னா, அந்த ஸ்டேட்டோட மக்களவைத் தலைவர் அவரும் இன்க்ளூடாக இருக்கார். ஸோ அவரும் இதில் குற்றவாளி, கண்டிப்பாக அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும்னு போட்டிருக்கு.
இதை அந்த பெண் ரொம்பவும் வருத்தத்தோடையும் மன கலக்கத்தோடையும் எழுதியிருக்காங்க. குமுளியில் இருக்க அவரோட கெஸ்ட் ஹவுஸில் பலமுறை நடந்திருக்குன்னு அந்த பெண் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அவருக்கு அகென்ஸ்டாக எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்காததால் அவர் விடுவிக்கப்படுறாரு. பின்னர் இதில் மூன்றாவது குற்றவாளியாக தர்மராஜன் அப்படிங்கிற ஒரு கர்நாடகாவில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக என்ன பார்க்க வேண்டியதுன்னா, ஒரு பெண்ணுக்கு எப்படிலாம் நடக்கக்கூடாதோ அதை விட மோசமாக கொடூரமாக கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் பல இடங்களுக்கு கடத்திட்டு போய் வியாபாரம் செய்யப்பட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கையவே சீரழிச்சிருக்காங்கன்னு எந்த ஒரு செயலால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த ஒரு செயலை பார்த்ததும் இப்படி ஒரு அரக்க குணமும் இப்படி ஒரு பல மிருகங்களும் இந்த சமூகத்தில் இருக்காங்கிறத ரொம்ப வருத்தமடைய செய்யுது. இந்த ஒரு நிகழ்வை மையமாக வச்சு அந்த ஸ்டேட்டில் ஒரு மூவி எடுத்திருக்காங்க. அச்சன் முருங்காத வீடு அப்படின்னு ஒரு மூவி ரிலீஸ் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி ஆறில். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன் சந்திக்கிறேன்.